வந்தே மாதரம். வேலூர் மாவட்டத்தில் நீர்த்தேக்கங்கள் மூலம் மின் உற்பத்தி செய்கிறது செய்கிறதா அது அதானி நிறுவனம். மின் உ மின் உற்பத்திக்கான சுற்றுச்சூழல் அனுமதி கோரியது அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம். ஏன் இந்த ஆளுக்கு வேறு வேலையே கிடையாதா? இவன் கொள்ளடிச்சிருக்கிறது போறாதா? C B I books Adani for fraud coal supply contract. இது வந்து இருபது ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி பதினேழு இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்தது. இங்கே ஃப்ராட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் சும்மா போடுவாங்களா? எவி எவிடன்ஸ் இல்லாமல் எஃப்ஐஆர் போட்டிருக்க மாட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடணும். நீர்த்தேக்கங்கள் இருக்க தண்ணியெலாம் எடுத்தீங்கன்னா நீர் நாசமாக போயிடும்ல. அப்போ நீருக்கு எங்கே போவான்? ஏற்கனவே கர்நாடகாக்காரன் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், கேரளாக்காரன் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், ஆந்திராக்காரன் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான். இருக்கிற தண்ணியை வேதாந்தா வந்து நிலத்தடி நீரை சுரண்டி சுரண்டி தூத்துக்குடி மாவட்டம் பா பாதி பன்னெண்டு கிலோமீட்டர் தண்ணி உப்பாகி போச்சு. இப்போ என்னத்துக்கு ஒன்று எவன் கேட்டான் எலக்ட்ரிசிட்டி இல்லைன்னு சொல்லி? எலக்ட்ரிசிட்டி நிறையா நல்ல ஈஸியான வழியெல்லாம் இருக்குன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. ஓஎன்ஜிசியில் வேலை பார்த்த ஒருத்தர் எல்லாருமே தொழிலதிபராக எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. இல்லைன்னா இந்த சூரிய தகடு இருக்குல்ல, அதை வச்சு பண்ணிக்கலாம். இவர் விட்டு இங்கேருந்து ரொம்ப சீரியஸாக நாட்டை கெடுத்து குட்டிச்சவராக முறாட்ட போட மாட்டான் பக்கம் இந்த அதானியை மோடியா. ஒரிசாவை இந்த பூரி ஜெகநாதர் கோயில் சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்றாரு. இவர் கேட்டால் நாங்கள் தான் அகண்ட பாரதம் அமைக்க போகிறோம், அகண்ட பாரதம் அமைக்க போகிறோன்னு உளறிட்டு திட்டுறது. அதானி ஓடி போயிருங்க, இருக்காதே நீ. ஏற் நான் ஒரு புகார் கொடுத்து வச்சுருக்கேன், பயங்கரமான புகார் சிபிஐயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு லெட்டர் போட்டிருக்கேன். சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் எல்லாம் போட்டு என் petition my petition date twenty five eleven two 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 thousand twenty two Adani Koni கோல் இம்போர்ட்டில் ஃப்ராடு பண்ணியிருக்காரு அப்படின்னு எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட துப்பு இல்லை. இவர் வந்து இங்கே வந்து நீர் நீர் மைய நீர்நிலைகளை வச்சு மின்சாரத்தை வச்சு காப்பாற்ற போகிறாரு நாட்டை. அது நிறையா கதை பெருசு. மின்சார மழைநீர் வடிகால் கால்வாய்க்கு கம்பி வெட்டுறதுக்கு மழைநீர் இது எலக்ட்ரிசிட்டி போர்டு பங்க் ஜங்ஷன் பக்கத்துலேருந்து கரண்ட் திருடுனா போலீஸில் புகார் பண்ணால் சிஎஸ்ஆர் போடுறாங்க. எங்கள் வீட்டை இடித்து மயிலாப்பூரில் எங்கள் வீட்டு இடித்து ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. கரண்ட்டு பில்லு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருது. ஜீரோ what bulb கூட வைக்கல, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இப்படி கொள்ளடிச்சிக்கிட்டு இருக்காங்க யூனிட் யூனிட் விலையை ஏற்றி. அப்போ அந்த மின்சாரத்தை இவர் தயாரித்து கொடுத்து என்ன பண்ண போகிறாரு? க்ளோஸ் பண்ணிட்டு ஓடி, ஐயோ இந்த ஓடி நீ இந்தியா விட்டே ஓடிடு. ஜெய்ஹிந்த்.